வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய முக்கிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா பாக்கியலட்சுமி. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல என்ன காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, எழில் படம் விஷயமாக கதை சொல்ல ப்ரொடியூசரை சந்திக்கிறார். அவர் எழிலை அவமானப்படுத்தி அனுப்பி வைக்கிறார். பிறகு வருத்தமாக எழில் நண்பருடன் செல்கிறார். மறுபக்கம் வீட்டில் எல்லோரும் சமைக்கும் வேலை பார்த்து கொண்டிருக்க இனியா நான் இதை கேள் பண்ணட்டுமா என்று கேட்கிறார். ஆனால் செல்வி போனதும் ரிப்பேரா இல்ல சார்ஜ் இல்லையா என்று கேட்டு கிண்டல் செய்கிறார். அமிர்தாவும் உனக்கு ஏதாச்சும் வேணுமா, அதுக்கு தான் இப்படி பண்றியா என்று கேட்கிறார். ஆனால் இனியா எனக்கு எதுவும் வேண்டாம் என்று பாக்கியாவை கண்டுபிடித்து முத்தம் கொடுக்கிறார். பிறகு ஜெனி நான் சமைக்க கற்றுத்தரவா என்று கேட்க அனைவரும் ஷொக்காகி பார்க்கின்றனர். பிறகு அமிர்தா எல்லோரையும் சாப்பிட கூப்பிட ராமமூர்த்தி எல்லாரும் வந்தவுடன் ஒன்றாக சாப்பிடலாம் என்று சொல்ல செழியன் வருகிறார். செழியன் பாக்கியாவிடம் பணம் எடுத்து வீட்டு செலவுக்காக கொடுக்க பாக்கியா வாங்க மறுக்கிறார். எல்லோரும் வற்புறுத்தி வாங்க சொல்ல அந்த நேரம் பார்த்து வாசல்ல வந்து எழில் நின்று அதை பார்த்து வருத்தப்படுகிறார். எழில் நிற்க வைத்து ஈஸ்வரி என்ன பேசினார், அதுக்கு எழில் எடுத்த முடிவு என்ன என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.